அனைத்து உறவுகளுக்கும் வாழ்க வளமுடன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறது நம்ம உடல் ஆரோக்கியத்தை எப்படி அதிகரிக்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம சாப்பிட்ற உணவுலேயே எல்லா சத்துக்களையும் நம்ம எடுத்துக்கிறோமா அப்படின்னா, அந்த மாதிரி உணவுகள் வந்து இப்போ நம்ம அவசர காலத்தில் அவசர உலகத்தில் நம்ம எடுத்துக்கிறதில்ல. அப்படி இருக்கப்ப எல்லா சத்துக்களும் நமக்கு அதில் கிடைக்குமானா கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. அதுக்காக தான் வந்து நான் யோசித்து ஒரு ஐடியா பண்ணேன். எல்லா சத்துக்களும் நிறைஞ்ச ஒரு விஷயத்த நம்ம ரெடி பண்ணி கொடுத்தா என்ன மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியா தான் இது. ஃபஸ்ட்டு எங்கள் குடும்பத்தில் பயன்ப செஞ்சு பயன்படுத்தி நாங்கள் அதுக்கான பயனை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் சரி மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். ஏன்னா அது எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணேன். உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. நம்ம காலையில் உணவு எடுத்துக்கலனாலும் இந்த ஒரு ஸ்பூன் வந்து போட்டு கஞ்சி வச்சோ இல்லை மற்ற ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம எடுத்துக்கிறப்ப இது முழுமையான சத்துக்கள் ஃபுல்லாக நமக்கு கிடைக்க வருது. அப்படி இருக்கப்ப நமக்கு ரொம்ப இது ஹெல்ப் பண்ணும். ரொம்ப ரொம்ப நல்ல உணவு, தூய்மையான உணவு, இயற்கை முறையில் நம்ம உருவாக்கின உணவு. அப்போ வந்து அது ரொம்ப உடம்புக்கு சப்போர்ட் பண்ணும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் எல்லாரும் நீ உங்கள் ஆரோக்கியம்தான் எங்கள் ஆரோக்கியம். அனைவருக்கும் நன்றி. எல்லாரும் வாங்கி பயன்பெறுவோம். வாழ்க வளமுடன்.